Flash Theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். ஜி ஃபைவ் ஓடிடி தளம் தயாரிப்பில் பருத்தி வீரன் சரவணன் கதையின் நாயகனாக நடித்து Streaming ஆகும் வெப் சீரியஸ் இணையதள தொடர் சட்டமும் நீதியும். கேஸே கிடைக்காத நோட்டரி பப்ளிக் வழக்கறிஞராக சுந்தரமூர்த்தியாக இதில் சரவணன் நடித்திருக்கிறார். நீதிமன்ற வளாகத்திற்கு உள்ளே கூட இல்லாமல் நீதிமன்றத்திற்கு வெளியே மரத்தடியில் டேபிள் சேர் போட்டுக்கொண்டு டைப்ரைட்டர் வைத்துக்கொண்டு வருகின்ற சின்ன சின்ன கோர்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய ரெக்கமெண்டேஷனில் இளம் வழக்கறிஞர் நம்ரிதா யாராவது ஒரு வழக்கறிஞரிடம் அசிஸ்டண்ட் ஆக முயற்சி செய்கிறார். ஆனால் இவர் சிபாரிசு என்றதும் அந்த பெண்ணை யாருமே சேர்த்து கொள்ளவில்லை. காணாமல் போன தனது மகளை கண்டுபிடித்து தராத போலீஸை கண்டித்து கோர்ட் வளாகத்திலேயே குப்புசாமி என்ற ஏழை ஒருவர் தன் மீது பெட்ரோல் ஊற்றி தற்கொலை செய்து கொள்கிறார். அந்த கேஸை யாருமே கண்டு கொள்ளாத சூழ்நிலையில் உதவியாளர் பெண் நம்ரிதாவின் வற்புறுத்தலால் வழக்கறிஞர் சுந்தரமூர்த்தி சரவணன் எடுத்துக்கொள்கிறார். அதில் மர்மம் இருப்பதாகவும் முக்கிய புள்ளி சம்பந்தப்பட்டிருப்பதாகவும் தீர்மானித்து சுந்தரமூர்த்தி சரவணனும் உதவியாளர் பெண்ணும் துப்பறிந்து கோர்ட்டில் சரவணன் வாதாடுகிறார். அதில் வழக்கம் போல எதிர்த்தரப்பாக புகழ்பெற்ற வழக்கறிஞர் ஒருவரை எதிர்கொள்ள நேரிடுகிறது. தோல்வியில் இருக்கும் ஒரு வக்கீல் தனது வயதான காலத்தில் தன்னை யார் என்று நிரூபிப்பதற்கு இந்த குப்புசாமி வழக்கு உதவியாயிருக்கிறது. தன்னை மதிக்காத எடுத்தெறிந்து பேசும் மகனுக்கு முன்பு தானும் வெற்றிகரமான வழக்கறிஞராக பெருமிதம் கொள்வது, நெகிழ்ச்சியாகும் மனைவியின் அன்பில் நனைவது, தன்னை புரிந்து கொண்டு ஆதரவாக இருக்கும் மகளின் பரிவு பார்த்து மகிழ்வு மற்றும் உதவியாளர் பெண் சொல்லும் குழுக்களை அலட்சியம் செய்யாமல் அதை செய்வது, கோர்ட்டில் பாயிண்டுகளை எடுத்து வைப்பது என்று பல பரிமாணங்களை தனது நடிப்பில் காட்டியிருக்கிறார் சித்தப்பா சரவணன். சுந்தரமூர்த்தி மரணத்தில் இருக்கும் பின்தங்கியவர்கள் புறக்கணிக்கப்படுவது, ஒரு நோட்டரி பப்ளிக் பெரிய வழக்கை எதிர்கொள்வது என்று எபிசோடுக்கு எபிசோடு சுவாரஸ்யத்தை கூட்டிக் கொண்டே போயிருக்கிறார் டைரக்டர் பாலாஜி செல்வராஜ். வெப் சீரியஸ்லேயே இது ஒரு புதிய அம்சமாகத்தான் இந்த தொடர் நமக்கு தோன்றுகிறது. கதையில் பெரிதாக குழப்பங்கள் இல்லை, தெளிவு இருக்கு. வழக்கமான இன்னும் கொஞ்சம் கூடுதல் சுவாரஸ்யத்தை கதையில் புகுத்தி இருக்கலாம் என்ற எண்ணம் நமக்கு தோன்றாமல் இல்லை. இருந்தாலும் எடுத்துக்கொண்ட ஒரு எளிமையான விஷயத்தை வேறு குறுக்கீடுகள் இல்லாமல் தந்திருக்கும் ஜி ஃபைவ் பாலாஜி செல்வராஜ், சரவணன், நம்ரிதா பாராட்டுக்குரியவர்கள். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.